நேர்மையோடு சொல்லுகின்றேன். கைலாசத்தோட ஒரு நேஷனல் சீக்ரெட் வேணாலும் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அரசியல், சமூகம் இதை பத்தி எல்லாம் கருத்து சொல்ல மாட்டேன் மட்டும் இல்லாம எனக்கு எதுவும் தெரியாதுன்றதான் உண்மைங்கய்யா. கருத்தே வச்சுக்க மாட்டேன். அதனால நான் சத்தியத்தை பரமசிவ பரம்பொருளின் பரம வெளிப்பாடான மகாகணபதி பரம்பொருளின் சாநித்தியத்தில் அவர் வெளிப்படுகின்ற, அவர் முழுமையாக மலர்ந்து வெளிப்படுகின்ற இந்த சூழலில் அவருடைய சாநித்தியத்தில் அவரை சாட்சியாக வைத்து சத்தியங்களை அப்படியே சொல்றேன், கேட்டுக்கோங்கய்யா. வாழ்க்கையின் உத்தம உத்தமமான நோக்கமும் பலனும் பரமாத்வைத அனுபூதியை அடைவதே.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா AI சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.